வணக்கம், எங்கள் tamil Maruthuvachi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, அதாவது கார்த்திகை தீபம் வந்து வருகிற வெள்ளிக்கிழமை என்று வருகின்றது. அந்த கார்த்திகை தீபத்தன்று என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது மற்றும் விளக்கேற்றும் முறை. அடுத்து கார்த்திகை தீபம் சம்பந்தமாக நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தீங்க. அதற்குரிய பதில் வந்து நான் இங்கே சொல்லியிருக்கேன்.
ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் தினமும் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாது, ராசி பலன்கள், இது போன்ற நல்ல பயனுள்ள தகவல்கள் தினமும் உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சிட்டு வரோங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சாதான் நாங்கள் டெய்லியும் சொல்கிற தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் நிறைய இருக்கின்றது. நீங்களும் கேளுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம்.
கார்த்திகை மாதம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எப்பொழுது கொண்டாடப்படுகிறது என்றால், ஆங்கில மாதத்தில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி. இதுவே tamil மாதம் என்றால் கார்த்திகை இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று கொண்டாடப்படுகிறது.
முதலாவதாக கார்த்திகை தீபம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது தீபமானது இருளை நீக்கி ஒளியை தருவது போல நமது வாழ்க்கையில் இருக்கும் இருளான காரியங்கள் நீங்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருகி இன்ப வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக இன்முகத்துடன் மாதம் முழுவதும் ஒளி விளக்கு ஏற்றப்படும் tamil மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதாவது இந்த மாதம் முழுவதும் நீங்கள் தீபம் ஏற்ற முடியவில்லை என்றாலும் இந்த கார்த்திகை தீபம் அன்று நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். அடுத்து இந்த கார்த்திகை தீபம் உருவான வரலாறு உங்களுக்கு தெரிந்திருந்தால் பரவாயில்லை, தெரியாதவர்கள் கேட்டுக்குங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதாவது ஒரு சின்ன கதையாக நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. படைத்த கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கும் இடையில் யார் பெரியவர் என்ற சண்டை மூண்டபோது சிவபெருமான் தோன்றி, என் அடிமுடியை யார் முதலில் பார்க்கிறீர்களோ அவர்கள்தான் பெரியவர் என்று கூறினார். பரம்பொருளான சிவனின் அடிமுடியை யாராலும் அறிய முடியாது என்பதை அறிந்திருந்தும் பிரம்மனும் விஷ்ணுவும் தங்களில் யார் பெரியவர் என்பதை நிரூபிக்க தொலைதூரம் பயணித்தார்கள். விஷ்ணு பகவான் வராக அவதாரம் கொண்டு பூலோகத்திற்கு சென்று அலைந்தும் திரிந்தும், பிரம்மர் அன்னப்பறவை அவதாரம் கொண்டு விண்ணுலகத்திற்கு சென்று அடிமுடியை தேடினார்கள். இப்படி பல நாட்கள் தேடியும் திருமால் தன்னால் சிவனின் அடிமுடியை காண இயலவில்லை என்று தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மனோ தனது தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் சிவனின் தலையில் இருந்து விழுந்த தாளம்பூவிடம் தான் சிவனின் அடிமுடியை பார்த்ததாக பொய் சாட்சி கூற வைத்தார். இது பொய் என்று அறிந்த சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு இனி பூலோகத்தில் பிரம்மனுக்கென்று எந்த ஒரு ஆலயமும் அமைக்கக்கூடாது என்றும் இனி தாழம்பூ கொண்டு தன்னை வழிபடக்கூடாது என்றும் சாபமிட்டார். இதனால் பிரம்மனுக்கென்று தனி ஆலயம் அமைக்கப்பட்டாலும் சிவனுக்கு தாழம்பூ கொண்டு வழிபாடு நடத்தப்படாமலும் இருந்து வந்தது. பிரம்மனாலும் திருமாலாலும் சிவனின் அடிமுடியை பார்க்க முடியாததால் அவர்களுக்காக சிவன் ஜோதி பிழம்பாக காட்சி அளித்தார். ஜோதியாக விளங்கிய சிவபெருமானை மக்கள் அனைவரும் பார்த்து பரவசம் அடைய வேண்டும் என்று பிரம்மனும் திருமாலும் முறையிடவே சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலையில் ஜோதியாக எழுந்தருளினார். இப்படி சிவபெருமான் ஜோதியாக காட்சி அளித்த நாளே திருவண்ணாமலையில் ஜோதி விளக்கேற்றியும் வீட்டில் தீபம் ஏற்றியும் வழிபடப்படுகிறது. பிரம்மதேவரும் தாழம்பூவும் தங்கள் தவறுகளை உணர்ந்து சிவனின் சொந்த ஊரான உத்தரகோசமங்கை திருத்தலத்தில் பல வருடங்கள் தவம் இருந்தனர். இவர்களின் தவத்தை ஏற்று மனமிறங்கிய சிவபெருமான் இருவரையும் மன்னித்து அவர்களின் சாபங்களையும் நீக்கினார். இதன் பிறகே உத்தரகோசமங்கை திருத்தலத்தில் சிவனுக்கு தாழம்பூ வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. அதே போன்று பூலோகத்தில் பிரம்மனுக்கென்று தனி ஆலயமும் அமைக்கப்பட்டது. இதுதாங்க இந்த கார்த்திகை தீபம் உருவான கதை. அடுத்து ஒரு முக்கியமானதொன்று, இந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுவதற்கு பின்னணியில் ஒரு அறிவியல் இருக்கின்றது. அதை நான் சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. அதாவது குளிரும் மழையும் ஒரு சேர்ந்த இந்த ஐப்பசி மாதத்தில் கொசு மற்றும் பூச்சிகளின் நடமாட்டமும் இனப்பெருக்கமும் அதிகரித்திருக்கும். அந்த பூச்சிகளை இந்த தீப ஒளியானது கவர்ந்து தீப நெடியில் பூச்சிகள் அழியும் என்பதற்காகவே இம்மாதம் முழுவதும் தீபம் ஏற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, அதாவது இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருள் சூழ்ந்து இருக்கும். அந்த இருளை போக்குவதற்காகவே நாம் வீடு வாசலிலும் வீடுகளிலும் விளக்கு ஏற்றி வைப்போம் என்று அப்பொழுதே முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கான கரெக்டான நாள் நேரம் வந்து நான் சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. இந்த கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் சிலரிடம் உள்ளது. ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள்
வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கடைபிடித்து வருகின்றனர். உண்மையில் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பஞ்சராத்திர தீபம் என்ற மூன்று நாட்கள் விளக்கு ஏற்றுவதே சரியான முறையாகும். இதில் பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் நாம் ஏற்றுகின்றோம். அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அப்பொழுதுந்தே முன்னோர்கள்
அதாவது தீபத்திற்கு முதல் நாள் ஏற்றுவார்கள், அப்புறம் அன்றைக்கு, அப்புறம் மறுநாள், இந்த மாதிரி முக்கியமாக இந்த மூன்று நாட்களில் வீடுகளில் கண்டிப்பாக தீபம் ஏற்றுவார்கள். அதாவது நம்ம முன்னோர்கள் மட்டும் கிடையாது, இப்போ வரைக்குமே நிறைய பேர் வீட்டில் இந்த மூன்று நாள், அதாவது பரணி தீபம், மகாதீபம், அடுத்தது பாஞ்சராத்திர தீபம் வந்து க வீட்டில் ஏற்றி கடைபிடித்து வருகிறார்கள். தெரிஞ்சவங்க அந்த மாதிரி செஞ்சுட்டு வருவாங்க, தெரியாதவங்க இனி தெரிஞ்சுக்குங்க. அதாவது என்னென்னா, இந்த டிசம்பர் நீங்கள் பதிமூன்றாம் தேதி வருகின்றதல்லவா மகாதீபம், நீங்கள் முன்னாடி நாள் பன்னிரெண்டாம் தீபம் அன்று நீங்கள் மாலை பரணி தீபம் ஏற்றி நீங்கள் தொடங்குங்கள். அதாவது வியாழன், வெள்ளி, சனி இந்த மூன்று நாட்கள் நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்து இந்த பரணி தீபம் சிறப்புகள், அதே மாதிரி விளக்கேற்று முறை, எப்படி ஏற்றினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. அதை கேளுங்க, ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லைன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், இந்த பரணி தீபம் பற்றிய லிங்க் வந்து இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்து இந்த கார்த்திகை தீபம் நாளன்று என்னெல்லாம் செய்யலாம், எப்படி வந்து பூஜை தொடங்கலாங்கிறத டீட்டெயிலாக நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது இந்த கார்த்திகை தீபம் எவ்வளவு நாள் ஏற்ற வேண்டும்ங்கிறத நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது குறைந்தது மூன்று நாட்கள் கண்டிப்பாக வீட்டில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா அந்த தீபத்தன்று மட்டும் விளக்கேற்றிவிட்டு பூஜையை முடித்துக் கொள்வார்கள். அவர்கள் யாருன்னா வேலைக்கு செல்பவர்கள். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு இரவு பத்து மணிக்கு தான் வீடு வரும் வீட்டுக்கு வருவாங்க. அவங்களால தொடர்ந்து மூன்று நாட்கள் விளக்கேற்ற முடியாது. அதனால் தீபத்தன்று மட்டும் விளக்கேற்றிவிட்டு பூஜையை முடித்துக் கொள்வார்கள். அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது உங்களால் அன்னை ஏற்ற முடியலைன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஆண்கள் இல்லைன்னா உங்கள் குழந்தைகளிடத்தில் நீங்கள் சும்மா ஒரு ரெண்டு விளக்கு வாசலில் ஏற்றி விட்டால் கூட போதும். தீபத்தன்று நீங்கள் கண்டிப்பாக வீடு முழுவதும் விளக்கேற்ற வேண்டும். அப்படி அந்த தீபத்தன்று நீங்கள் ஏற்றிவிட்டு இரண்டு நாட்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வேலைக்கு போங்க, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்கக்கிட்ட நீங்கள் சொல்லி உங்கள் வாசலில் இரண்டு விளக்கு ஏற்றினால் கூட போதுங்க. ஆனால் கண்டிப்பாக மூன்று நாட்கள் தொடர்ந்து ஏற்ற வேண்டும். நம்ம முன்னோர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நாட்கள் மட்டும் கடைபிடிக்க மாட்டார்கள். ஏழு நாட்கள், பத்து நாட்கள், அந்த மாதிரி இந்த மாதம் கார்த்திகை மாதம் முழுவதும் கூட விளக்கேற்றி வருவார்கள். ஆனால் அது இப்போ நமக்கு இருக்கிற காலத்திற்கு பொருந்துமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது தான். அதனால் நீங்கள் குறைந்தது மூன்று நாட்கள் கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அடுத்து கார்த்திகை தீப திருநாள் அன்று நாம் அன்றைக்கு என்னெல்லாம் செய்யலாங்கிறத நான் சொல்லிடுறேங்க. அதாவது காலையில் எழுந்த உடனே நீங்கள் எப்பவும் போல் வீடு வாசலில் பெருக்கி வாசலில் கோலமிட்டு, நீங்கள் சாணம் போடுறவங்களா இருந்தால் சாணம் போட்டு நல்லா கோலம் போட்டுக்குங்க.
அடுத்து உங்கள் காலை கடன்களை முடித்து குளித்து விட்டு வந்து நிலவு கதவுகளில் மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். உங்ககிட்ட மாவிலை தோரணம் இருந்தால் மாவிலை தோரணம் நீங்கள் கட்டலாம். ஏன்னு சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறதே ஒரு மங்களகரமான நாள். அந்த மங்களகரமான நாளில் தீபத்திருநாள் வேறு வந்திருக்குன்னா அது எவ்வளோ ஒரு தெய்வீகமான நாளாக அன்றைய தினம் அமைந்திருக்கும். அதனால அந்த நாளை நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. நம்ம வீடு முழுவதும் மங்களகரமாக வைத்திருப்பது நமக்கு அதிக பலனை நமக்கு கொடுக்கும். அடுத்து முக்கியமான கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. என்னென்னா, அதாவது அன்றைய தினம் வந்து வீடு வந்து பெருக்கி துடைக்கலாமா, அடுத்தது விளக்கு வந்து கழுவலாமா, poojai அறை சுத்தம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூடாது. பொதுவாகவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வெள்ளிக்கிழமை என்று வீட்டை வந்து மாப் போடுவதோ, சுத்தம் செய்வதோ, ஒட்டரை அடிப்பதோ, இல்லை poojai அறையை சுத்தம் செய்வதோ, விளக்குகள் கழுவுவதோ, பாத்ரூம் க்ளீன் செய்வதோ செய்ய மாட்டார்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, அன்றைய தினம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அது வெள்ளிக்கிழமை என்று கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக முந்தைய நாள் வியாழக்கிழமை நீங்கள் காலையிலிருந்து மதியத்திற்குள் இந்த வேலையை செய்து விடுங்கள். நீங்கள் வந்து பரணி தீபம் ஏற்றுவதாக இருந்தால் வியாழக்கிழமை காலையிலிருந்து மதியம் வரை எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு நீங்கள் ஆறு மணிக்கு முன்பாக பரணி தீபம் ஏற்றிவிட்டு நீங்கள் பூஜையை தொடங்கலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, அதாவது தீபம் வந்து கரெக்டாக எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் என்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்குரிய பதில் பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் பரணி தீபம் ஏற்றுவதாக இருந்தால் வியாழக்கிழமை மாலை சூரிய மறைவதற்கு முன்னால், அதாவது ஆறு மணிக்கு முன்பாகவே நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஆறு மணிக்கு முன்பாகவே நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். இல்லைன்னா தீபத்தன்று மட்டும் நான் ஏற்றுவதாக இருந்தால் இதே தான், நீங்கள் வந்து ஆறு மணிக்கு முன்பாகவே நீங்கள் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றி வைக்க வேண்டும். சூரியன் மறைவதற்கு முன்பாக தான் நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். நீங்கள் ஆறு மணிக்கு மேலே கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. அதாவது சூரியன் மறைந்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக விளக்கேற்றக்கூடாது. அதனால் நீங்கள் இதை பொறுத்து நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நான் நாள் குறிப்புப்படி நான் சொல்கிறேங்க, குறித்து வச்சுக்கோங்க. அதாவது பரணி நட்சத்திரம் எப்பொழுது தொடங்குவது என்றால் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை எட்டு இருபது மணி முதல் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஐம்பது மணி வரை இருக்கின்றது. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் வந்து எப்பொழுது ஆரம்பிக்குது என்றால் டிசம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு ஐம்பது மணிக்கு துவங்குகிறது. கார்த்திகை நட்சத்திரம் எப்பொழுது முடிவடைகிறது என்றால் டிசம்பர் பதினான்கு சனிக்கிழமை அன்று காலை ஐந்து நாற்பத்தி எட்டு மணியோட முடிவடைகின்றது. அடுத்து சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலை ஏழு மூன்றுக்கு உதயமாகின்றது. சூரிய மறைவு பார்த்திங்கன்னா மாலை ஐந்து முப்பத்தி எட்டுக்கு மறைவாகின்றது. அடுத்து சந்திர உதயம் பார்த்திங்கன்னா மாலை மூன்று நாற்பத்தி நான்குக்கு உதயமாகின்றது. அஸ்தமனம் பார்த்திங்கன்னா மறுநாள் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு அஸ்தமனம் ஆகின்றது. இதை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வழிபாடு துவங்கிக்கிங்க. அடுத்ததாக ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, வெள்ளிக்கிழமை அன்னை அன்னைக்கு நம்ம விளக்கு சுத்தம் பண்ணி தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது இது பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிந்தது தான், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம விளக்கு சுத்தம் செய்யக்கூடாதுன்று. அதனால் நான் முன்னாடி நாளே, அதாவது வியாழக்கிழமை காலையிலே இருந்து மதியத்துக்குள்ளே நீங்கள் விளக்கெல்லாம் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அப்புறம் வெள்ளிக்கிழமை நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, அதாவது எங்கள் வீட்டில் பழைய விளக்குகள் நிறையா இருக்கிறது, அதை பயன்படுத்தலாமான்னு. கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஆனால் என்னென்னா டேமேஜான விளக்குகள், அதாவது விளக்குகள் வந்து விரிசல் விட்டிருந்தாலோ விளக்கு வந்து உடைந்திருந்தாலோ, முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விளக்கோட மூக்கு இருக்குது பார்த்தீங்களா, நுனி, அது வந்து உடைந்திருந்தால் கண்டிப்பாக அந்த விளக்கை ஏற்றவே கூடாதுங்க. தயவு செஞ்சு அதை தூக்கி எறிஞ்சிருங்க. அதே மாதிரி ரொம்ப பழைய விளக்கு, அதாவது மண் விளக்கு ரொம்ப கருப்பாகி அழுக்கு பிடிச்சி கிடந்திருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணாதீங்க. இல்லை என்னால் அதை வந்து நல்லா அழகாக க்ளீன் பண்ண முடியும்னா தயவு செஞ்சு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைத்து பயன்படுத்துங்கள். இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, அதாவது தீபத்தன்று நான் வீட்டை சுத்தம் செய்யலாமான்னா கண்டிப்பாக கூடாது. ஏன்னா இந்த வருடம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து கார்த்திகை தீபம் வந்திருக்கு. அதனால பொதுவாகவே எல்லாத்துக்குமே தெரியும், வெள்ளிக்கிழமை என்று வீட்டை வந்து சுத்தம் செய்ய மாட்டாங்க, அதாவது ஒற்றை அடிக்க மாட்டாங்க, வீட்டில் வந்து மாப், அதாவது வீட்டை வந்து துடைக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை பண்ணாதீங்க. மூணு நாள் வியாழக்கிழமை, அதாவது நீங்கள் பரணி தீபம் ஏற்றுவதாக இருந்தால் நீங்கள் காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே உங்கள் வீட்டு வேலைகள் எல்லாமே நீங்கள் செஞ்சு முடிச்சுக்குங்க. அடுத்ததாக ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அதாவது தீபத்தன்று விளக்கு வந்து முதலில் வீட்டு வாசலில் ஏற்றலாமா இல்லை வீட்டுக்குள்ளே ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது எங்கே ஏற்ற வேண்டும்னு கேட்டிருந்தாங்க. அதற்குரிய கரெக்டான பதில் என்னன்னா, முதலில் நீங்கள் விளக்கை வீட்டின் வாசலில் ஏற்ற வேண்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாசல் கோலம் போட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த க கோலத்தின் சென்டரில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த விளக்கின் ஏற்றிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எல்லா மற்ற விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அங்கிருந்து ஒரு அகல் விளக்கு ஏ எடுத்து நீங்கள் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் உள்ள விளக்கில் ஏ பற்ற வைக்க வேண்டும். ஏன்னா வீட்டில் வெளியே இருக்கிற கடவுளை நாம் வீட்டிற்குள் அழைத்து வருவதற்காகத்தான் இந்த ஒரு இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. ஓகேங்களா? அதனால் நல்லா புரிஞ்சுக்குங்க. வீட்டு வாசலை நீங்கள் விளக்கு ஏற்றி விட்டு தான் வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே ஏற்றி விட்டு நீங்கள் வெளியே ஏற்றாதீங்க, அது தவறான செயலாகும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஏற்றின விளக்கை நீங்கள் தயவு செஞ்சு வெளியே எடுத்துகிட்டு போகக்கூடாது. இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அடுத்த ஒரு கேள்வியாக, அதாவது எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும்? அதாவது எங்களால் பொருளாதார அளவில் நிறைய விளக்குகள் வாங்க முடியாதுங்க, அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது குறிப்பிட்ட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஏழு விளக்குகள் நீங்கள் மினிமமாக கண்டிப்பாக ஏற்ற வேண்டும்.
அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து உங்கள் பொருளாதாரத்தை பொறுத்து, அதாவது நீங்கள் ஐம்பது விளக்கு ஏற்றலாம், நூறு விளக்கு ஏற்றலாம், அது வந்து உங்களுடைய பொருளாதாரம் பொறுத்து. ஓகேங்களா? ஆனால் கரெக்டாக இருபத்தி ஏழு விளக்குகள் வந்து உங்கள் வீட்டை சுற்றிலும் ஏற்ற வேண்டும். ஆனாலும் சில பேர் கேட்குறாங்க, என்னால் இருபத்தி ஏழு விளக்குகள் கூட என்னால் வாங்க முடியாதுங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக சொல்லுங்கன்னா, அதாவது ஒற்றைப்படை வரிசையில் நீங்கள் விளக்கு ஏற்றலாம். அதாவது மூன்று, ஏழு, ஒன்பது அந்த மாதிரி ஒற்றைப்படை வரிசையில் நீங்கள் விளக்குகள் ஏற்றலாம். அதனால் உங்கள் விளக்குகளை இதன்படி நீங்கள் கணக்கு வச்சுக்குங்க. அதே மாதிரி இரட்டை படை வரிசையில் நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடாது. அதாவது இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு அந்த மாதிரி வரிசையில் நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடாது. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்குங்க. அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, எந்த டைரக்ஷனில் விளக்கு ஏற்றலாம் ஏற்றக்கூடாது அப்படின்னு. அதாவது பொதுவாகவே பார்த்திங்கன்னா வாசலில் அதாவது சுத்து விளக்கு ஏற்றிருப்பாங்க. என்னென்னா ஒரு விளக்கு நடுவில் வைத்து, அதாவது அந்த எல்லா டைரக்ஷன்லையுமே வந்து நம்மளுக்கு வந்து வெளிச்சம் வந்து பரவணுங்கிறதுக்காக, அதாவது அந்த ஒரு கோலம் சுற்றியுமே நம்ம அந்த விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதாவது முக்கியமாக ஐந்து விளக்குகள் ஏற்ற வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அதனால் ஒரு தாம்பூல தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஐந்து விளக்குகள் எல்லா திசையும் பார்த்தவாறு இப்போ நான் அந்த வீடியோவில் காட்டியிருக்கேங்க. அந்த மாதிரி நீங்கள் அந்த ஐந்து விளக்குகள் நீங்கள் ஏற்ற வேண்டும். கண்டிப்பாக இந்த விளக்கு ஏற்றியே ஆக வேண்டும்ங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லா திசைகளிலுமே நமக்கு வந்து வெளிச்சம் பரக பரவ வேண்டும்ங்கிறது தான் இதற்குரிய அர்த்தம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒத்த விளக்குகளை வைப்பீங்க பார்த்தீங்களா? இப்போ ஜன்னலில், வீட்டுக்கு வாசலில், அந்த மாதிரி ஓரங்களில் எல்லா பக்கமும் நீங்கள் விளக்கு வைப்பீங்க. அப்படி வைக்கும்போது என்னென்னா விளக்கு வந்து அணைகிறது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தெற்கு நோக்கி வந்து வைக்கக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த திசைகள் பார்த்து வைக்கலாம். ஆனால் எந்த காரணத்திற்காகவும் நீங்கள் தெற்கு நோக்கி, அதாவது ஒற்றை விளக்கு மட்டும் சொல்கிறேன், தெற்கு நோக்கி நீங்கள் வைக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மித்த மூணு டைரெக்ஷனில் நீங்கள் எந்த பக்கம்னாலும் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எங்கெல்லாம் விளக்கு ஏற்ற வேண்டும்? விளக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லா பிளேஸ்லேயுமே விளக்கு ஏற்ற வேண்டுங்க. அதாவது படுக்கை அறை, சமையலறை, கழிவறை மட்டுமே நீங்கள் எல்லா, அதாவது கழிவறை அந்த இருக்கும் இல்லைங்க, டோர் பக்கத்தில், கதவு பக்கத்தில் நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். அதாவது உங்கள் வீடு முழுவதுமே வெளிச்சமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக நீங்கள் விளக்கு ஏற்றுங்கள். அதனால் வீடு முழுவதுமே நீங்கள் ஒளிரச் செய்ய வேண்டும். அதாவது ஜன்னலில், கதவு கிட்ட, வீடு சுற்றியும் கிணறு இருந்தால் கிணறு, பின்வாசல் இருந்தால் பின்வாசல், அந்த மாதிரி எல்லா பக்கமே நீங்கள் ஒளிரச் செய்ய வேண்டும். அதே மாதிரி கேட்டிருந்தாங்க, எவ்வளோ நேரம் வந்து எரிய வைக்க வேணுங்கிறது. அதாவது குறைந்தது முப்பது நிமிடங்கள், அதாவது அரை மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து விளக்கை எரிய வைக்க வேண்டும். நீங்கள் ஆறு மணிக்கு நீங்கள் ஏற்றுறீங்கன்னா கரெக்டாக நீங்கள் ஒரு ஆறரை மட்டும்னாலும் நீங்கள் அதை கொஞ்சம் பாதுகாப்பாக எரிய வச்சுட்டே இருங்க. ஓகேங்களா? அதாவது சொல்கிறது குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக அந்த விளக்கு வந்து அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும்.
அதாவது நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களா, வெளியே வச்சுருப்பீங்களா குத்து விளக்கு, இல்லை நீங்கள் poojai வரையில் குத்து விளக்கு கண்டிப்பாக முப்பது நிமிடம் எரிய வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டு வந்துடுங்க. அது சும்மா சும்மா போய் அதை தூண்டி விடுறது, எண்ணெய் ஊற்றுறது வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுவே அது குளிர்ந்து விடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் விட்டுருங்க. அடுத்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த இருபத்தி ஏழு விளக்குகளும் இந்த மூன்று நாட்களும் ஏற்ற வேண்டுமான்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் கார்த்திகை தீபத்தன்று இந்த இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். அடுத்த இரண்டு நாட்கள் நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒற்றைப்படை வரிசையில், அதாவது ஐந்து ஏழு அந்த மாதிரி நீங்கள் குறைத்து கொள்ளலாம். அதே மாதிரி கார்த்திகை தீபத்தன்று விரதம் இருப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் கேட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் விரதம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் முந்தின நாள், அதாவது வியாழக்கிழமை பரணி தீபம் ஏற்றுவீங்க பார்த்தீங்களா, அப்போவே நீங்கள் தொடங்கிக் கொள்ளலாம் உங்கள் விரதத்தை. என்னால் முடியாது, அதாவது எனக்கு கொஞ்சம் உடம்பளவில் பாதிப்பு இருக்குங்கிறவங்க நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் தொடங்கிக்கலாம். இல்லை என்னால் முடியுங்கிறவங்க நீங்கள் பரணி தீபத்தன்றே நீங்கள், அதாவது வியாழக்கிழமை மாலையிலிருந்தே நீங்கள் உங்கள் விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது சில பேர் ஒன்றுமே சாப்பிடாம இருப்பாங்க. இல்லை அப்படி முடியாதவங்க நீங்கள் பால் பழம் எடுத்துக்கலாம். அதை விட அன்னைக்கு தீபத்தன்று பார்த்திங்களா, அந்த வெள்ளிக்கிழமை அன்று மௌன விரதம் இருப்பதும் ரொம்ப சிறந்ததாகும். அதாவது அந்த பரணி தீபத்தன்று துவங்கி நீங்கள் மறுநாள் கார்த்திகை தீபம் மாலை விளக்கேற்றுவீங்க பார்த்தீங்களா, அதுவரையும் உங்கள் விரதம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். அதே மாதிரி அந்த தினத்தன்று என்ன நெய்வேத்தியமாக படைக்கலாம் என்று கேட்டிருந்தாங்க. அதாவது மேக்ஸிமம் நிறைய பேர் கார்த்திகை பொரி உருண்டை வந்து அன்றைக்கு ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணணுங்கிறத youtubeல நிறையா இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. அதே மாதிரி பொங்கல் வைக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வச்சு நீங்கள் வழிபடலாம். தேங்காய் ப பழம் வச்சு நீங்கள் வழிபடலாம். இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, அதாவது மாதவிடாய் காலத்தில், அதாவது பீரியட்ஸான காலத்தில் விளக்கு ஏற்றலாமா? எனக்கு வந்து அன்றைக்கி விளக்கு ஏற்றாமல் கஷ்டமாக இருக்குங்க, எல்லார் வீட்லேயுமே விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க, எங்கள் வீடு மட்டும் இருட்டாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து இருட்டாக இருக்கக்கூடாது. அதாவது தீபங்கிறது பொதுவான ஒன்று, அதனால் எல்லார் வீட்லேயும் விளக்கு எரியும் பொழுது உங்கள் வீடு மட்டும் இருட்டாக இருட்டாக இருக்கக்கூடாதுங்க, அது ரொம்ப தவறு. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மூலமாக நீங்கள் விளக்கு ஏற்றி கொள்ளலாம். ஓகேங்களா? அதாவது உங் நீங்கள் ஆயிருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற வேறு மற்ற பெண்கள் வந்து ஆயிருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்கள கொஞ்சம் ஒரு ரூம்குள்ளே இருக்க வச்சுட்டு நீங்கள் வீடு ஃபுல்லும் நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபடலாம். இல்லை நான் வந்து தனியாக இருக்கேன், நானே ஹஸ்பண்டு குழந்தைங்க மட்டும் தான் இருக்கிறோம், வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் குழந்தையை வைத்து ஜாக்கிரதையாக நீங்கள் விளக்கு ஏற்றிக்கொள்ளலாம். உங்கள் ஹஸ்பண்ட் வச்சு கூட ஏற்றிக்கலாம், ஆண்கள் கூட விளக்கேற்றலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, எங்கள் வீட்டில் யாரும் இல்லை, அவர் வந்து வேலைக்கு போயிட்டார், குழந்தையும் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் தனியாக தான் இருக்கீங்கன்னா நீங்களும் தாராளமாக ஏற்றலாம். ஆனால் என்னென்னா poojai அறையில் ஏற்றக்கூடாது. நீங்கள் வீட்டு வாசலில், அதாவது poojai அறையில் யூஸ் பண்ண விளக்கை ஏ எடுக்காதீங்க. புதுசாக இரண்டு விளக்குகள் வாங்கி நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டாம், வெறும் எண்ணெய் மட்டும் ஊற்றி நீங்கள் வெளியில் வந்து வீட்டு வாசலில் வைக்கணும், ஏன்னா இருட்டாக இருக்கக்கூடாது என்பதற்காக வீட்டு வாசலில் நீங்கள் இரண்டு விளக்குகள் ஏற்றி வைக்கலாம். ஆனால் அந்த விளக்கை மறுபடியும் திருப்பி எடுத்துக்கொண்டு நீங்கள் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அந்த விளக்கை நீங்கள் செப்பரேட்டாக தனியாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு நான் உங்களுக்கு நல்ல டிப்ஸாக சொல்கிறேன். இது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் என்பதனால தான் நான் வந்து நிறைய பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு தான் இந்த சலுகை நான் சொல்லியிருக்கேங்க. அவங்க சொன்னது என்னென்னா, அதாவது எதுவுமே பண்ண முடியாது, நான் தனியாக தான் இருக்கேன், எங்கள் வீட்டில் யாருமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை. தயவு செஞ்சு வீட்டில் ஆள் வச்சுட்டு நீங்கள் தயவு செஞ்சு விளக்கு ஏற்றிடாதீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து தீங்கு விளைவிக்கும். அதனால் நீங்கள் இதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்குங்க. அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னென்னா, எங்கள் வீட்டில் தீட்டு இருக்குது, ஒரு இம்பார்ட்டண்டான பர்சன் வந்து இறந்துட்டாங்க, அவங்களுக்கு இன்னியும் வ வருஷேந்திரம் முடியல, அதாவது வருடம் ஒரு வருடம் கழித்து காரியம் பண்ணுவாங்களாங்க, அது ஒன்றும் நாங்கள் செய்யலை, நாங்கள் வந்து வீட்டில் விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி என்பதற்காகவே நான் என்னென்னா நிறைய பெரியவர்கள்ட்ட கேட்டு தான் இந்த பதில் நான் சொல்லியிருக்கேங்க. அவங்க எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, அதாவது ஒரு வருடம் ஆகாமல் எந்த பண்டிகையும் கொண்டாடக்கூடாதாம். அதாவது அந்த காலத்தில் அவங்க வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. எந்த ஒரு பண்டிகையும் வருஷேந்திரம் முடிஞ்ச பிறகு தான் அவங்க வந்து செய்வாங்களாம். அதனால் கார்த்திகை தீபமும் அதே மாதிரி தான் ஒரு வருடம் காரியம் முடியாமல் செய்யக்கூடாது என்று அவர்கள் சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் நான் அதை சஜஸ்ட் பண்ணுறேன். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க பதினாறாவது நாள் காரியம் முடிஞ்சிருச்சு, அதனால் நீங்கள் தாராளமாக விளக்கேற்றலாம் சொல்கிறாங்க. அது வந்து சரியா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் இந்த பெரியவர்கள் சொன்னபடி நான் ஒரு வருடம் கழித்து தான் விளக்கேற்ற வேண்டும் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோங்க. உங்களுக்கும் நாங்கள் அதை சஜஸ்ட் பண்ணுறோம். அதாவது நம்ம கரெக்டான ஒரு செய்தியை வந்து தான் நமக்கு வந்து மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதற்காக தான் நான் தெளிவுபடுத்தி உங்களுக்கு நான் கூறியிருக்கிறேன். அடுத்து இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, எங்கள் எனக்கு வந்து கணவர் இல்லை, நான் வந்து விளக்கேற்றலாமா கேட்டிருந்தாங்க. தாராளமாக ஏற்றலாம், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது, நீங்கள் கண்டிப்பாக ஏற்றலாம். இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து பேச்சுலர், எங்கள் வீட்டில் வந்து பெண்கள் இல்லை, நான் வந்து விளக்கேற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். ஆண்கள் வந்து விளக்கேற்றக்கூடாதுங்கிறது எந்த ஒரு இது கண்டிஷனும் கிடையாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றலாம். அடுத்து கார்த்திகை தீபத்தன்று என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேங்க. அதாவது கார்த்திகை தீபம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து வருகின்றது. அன்றைய தினம் ரொம்ப சிறப்பானது, மங்களகரமானது. அதனால் உப்பு, மஞ்சள், குங்குமம் கண்டிப்பாக வாங்க வேண்டும். அதே மாதிரி அன்றைய தினம் தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்குமாம். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு தானம் பண்ணுங்கள். அடுத்து கார்த்திகை தீபத்தன்று என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேங்க. ரொம்ப முக்கியமானது, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதாவது கார்த்திகை தீபத்தன்று நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றிய பின் கதவை அடைத்து நீங்கள் வெளியே செல்லக்கூடாது. அதாவது நான் கோயிலுக்கு போகிறேன், அதனால் நான் வீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போகிறேன்னா கண்டிப்பாக கூடாதுங்க.
அப்படி கோயிலுக்கு போகிறீங்கன்னா உங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தர் இருக்க வச்சுட்டு நீங்கள் போங்க. இல்லைன்னா நீங்கள் விளக்கேற்றுவதற்கு முன்பாகவே, அதாவது மாலை ஐந்து மணி ஆறு மணிக்குள்ளே நீங்கள் கோயிலுக்கு சென்று விட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுங்கள். ஆனால் வீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போகாதீங்க. அடுத்து விளக்கை வந்து எப்படி அணைப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வாயில் ஊதியோ இல்லை கையில் விசிறியோ இல்லை வேறு ஏதாச்சும் வச்சோ நீங்கள் விளக்கை விளக்கை வந்து அணைக்கக்கூடாதுங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது மேக்ஸிமம் வந்து எண்ணெய் இல்லாதங்காட்டிக்கு அதுவே குளிர்ந்துரும். இல்லை ரொம்ப விளக்கு வந்து எரிஞ்சிட்டே இருக்குது, நான் அணைக்கணும் அப்படின்னா புஷ்பம், அதாவது பூவை வச்சு நீங்கள் அணைக்க வேண்டும். தயவு செஞ்சு வேறு ஏதாச்சும் வச்சு நீங்கள் அணைச்சிடாதீங்க. அடுத்து வீட்டில் வந்து விளக்கேற்றி விட்டு நீங்கள் குடும்பத்தில் சண்டையிடுவதோ இல்லை உங்கள் குழந்தைகளை திட்டுவதோ இல்லை தீய அதாவது தகாத வார்த்தைகள் பேசுவதோ கண்டிப்பாக கூடாது. இது ரொம்ப வந்து அமங்கலமானது. தயவு செஞ்சு அன்னைக்கு நீங்கள் அந்த இந்த மாதிரி செயல்களை செய்யாதீங்க. அடுத்து என்ன பிரச்சனைனாலும் சரி, நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக விளக்கு ஏற்றியே ஆக வேண்டுங்க. உங்களால் முடியலனாலும் பரவாயில்ல, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட அட்லீஸ்ட் வீட்டு வாசல்லையாவது விளக்கு ஏற்ற சொல்லுங்கள். அதே மாதிரி அசைவம் வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. நீங்கள் மூன்று நாள் விளக்கேற்றினாலும் சரி, நீங்கள் பத்து நாள் இல்லை அதுக்கு மேலே விளக்கேற்றினாலும் சரி, தயவு செஞ்சு நீங்கள் விளக்கேற்றும் நாளில் அசைவம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சமைப்பதோ சாப்பிடவோ கூடாது. நான் விளக்கு ஏற்றிட்டேன், அதனால் நான் சாயந்தரம் போய், அதாவது இரவுக்கு மேலே போய் நான் அசைவம் சாப்பிடலாமான்னா கண்டிப்பாக கூடாது. அன்றைய தினம் இதையெல்லாம் தவிர்ப்பது மிகவும் உங்களுக்கு நல்லதாகும். அடுத்து கடைசியாக அதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேங்க. என்னென்னா, அதாவது உங்கள் வீட்டில் நிறைய பழைய விளக்குகள் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் புதிதாக விளக்குகள் வாங்கினால் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. உங்கள் வீட்டில் வந்து செல்வம் செழிக்கும்பாங்க. அதாவது உங்கள் பொருளாதார அடிப்படையை பொறுத்து தாங்க. உங்களால் உங்கள்கிட்ட காசு நிறையாக இருந்தால் நீங்கள் வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்குகள் வாங்கலாம். இல்லை என்னால் முடியாதுங்கிறவங்க இரண்டு மண் விளக்கு நீங்கள் புதிதாக வாங்கி நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றினால் உங்கள் வீட்டில் செல்வம் வந்து செழிக்குங்கிறது ஒரு ஐதீகம். ஓகேங்க, இந்த கார்த்திகை தீபம் சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கு நிறையா பதில் சொல்லிட்டேன். நான் மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை உங்களுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு நிறையா டவுட் இருந்துச்சுன்னா என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதற்கும் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இந்த புண்ணியமான சிறப்பான கார்த்திகை தீப வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கேற்றி
உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளெல்லாம் நீங்கி, துன்பங்கள் எல்லாம் நீங்கி, மகிழ்ச்சி பரவ, சந்தோஷங்கள் பெருக, செல்வங்கள் பெருக சிவபெருமானை மனதார வழிபடுங்கள். அவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவார். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள் தினமும் பெற எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஓம் நமக் சிவாய. வாழ்க வளமுடன்.